Saudi அரேபியாவுக்கு வர எல்லாருமே கேட்குற கேள்வி, பாய் தைலப்பாட்டில் எங்கே வாங்குறது, வாட்ச் எங்கே வாங்குறது, அதுக்கப்புறம் அந்த கோல்டு எங்கே வாங்குறது, அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு தேவையான சாமான்லாம் எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக நம்ம சேனல் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம Jeddah ல இருக்கிற பழமையான மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தைலம், அதுக்கப்புறம் வாட்சு, அப்புறம் கோல்டு, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த அத்தர், இது எல்லாமே நம்ம இங்கே வாங்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ விஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Saudi Arabia வில் இருக்கிற Jeddah ல இருக்கிற ஒரு முக்கியமான மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். ஊருக்கு போனால் நம்ம ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற பாட்டி கேட்குற கேள்வி எப்போ தைல பாட்டில் கொண்டு வந்தே தான் கேட்பாங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே தைலத்துலேருந்தே ஆரம்பிச்சிருவோம். ஆனால் பலதில் இருக்கிற நம்ம அந்த பள்ளிவாசலுக்கு வந்தாச்சு. இந்த பள்ளிவாசலில் இருக்கிற முதல் சந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த சந்துக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தைல கடை இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிப்ஸ்னு ஒரு கடை இருக்கும். இங்கே தான் நம்ம ஊர் கடை, தமிழ் கடை. இங்கே தான் நம்ம அவங்க தைலம் வாங்க போகிறோம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா தைலம்லாம் எங்கே கிடைக்கும், ஆனால் போலியாக நிறைய விற்கிறாங்க. அதனால் கரெக்டான தைலம் எங்கே கிடைக்கும் கேட்டாங்க. நான் உங்களுக்கு கூட்டு வந்திருக்கேன்.
சரி சார்.
கொஞ்சம் காட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னென்ன சைஸில் இருக்குது?
அவ்வளோதான் பெரிய சைஸ் இருக்குது. 20 ரியால் வரும் ஒரு பீஸ்.
இது 20 ரியால். நம்ம ஊர் காசுக்கு 440 ரூபா வரும்னு நினைக்கிறேன்.
20 ரியால் வரும். ஆமாம், இது வந்து சின்னது பாக்கெட்டு.
கரெக்டாக. இது பாக்கெட்டு எத்தனை பீஸு?
ஆமாம், இது 12 பீஸ் இருக்கும்.
12 பீஸு.
ஆமாம், 35 ரியால் வரும்.
இது எவ்வளோ பை? இது 32 ரியால் டசனு.
ஒரு டசன் அப்படியே.
ஓகே.
இதில் மீடியம் சைஸ் இருக்குது. இது வந்து 14 ml.
14 ml.
ஆமாம், 120 ரியால் வரும்.
120 ரியால்.
ஆமாம், ஃபுல் டசன்.
வேறு கோல்டு மெடலு வேறு என்ன தைலம் வச்சுருக்கீங்க?
கோல்டு மாடல், கோல்டில் பெருசு இருக்குது. இது 25 ரூபா வரும் ஒரு பீஸ்.
இது 25 ரியால்.
ஒரு பீஸ் வரும்.
இதில் சிறுசு இருக்கா?
அதில் சிறுசு இருக்குது. அதே இந்த மாதிரி பாக்கெட்டில் வரும்.
இது மாதிரி பாக்கெட்டாக வரும்.
ஆமாம், 45 ரூபா வரும்.
45 ரியால் அது.
45 ரூபா 30.
வீசக்கார தைலம்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல பாய், இது வீசக்கார தைலம்.
இந்த இருக்கு ஆமாம், 10 ரூபா வரும்.
இது 10 ரியாலா பாய் ஒன்று. டைகர் ஆயிலே கொண்டு வந்துட்டாங்க இப்போ.
ஆமாம், 20 ரூபா வரும்.
20 ரியால்.
ஆமாம், ஐஸ் ஐஸ் உடைக்கலாம்.
உடைக்கலாம், உடைக்கலாம். ஆமாம், அது நிறைய பேர் கேட்குறாங்க, குழந்தைக்கு ஐஸ் உடைக்கலாம். நிறைய கேட்பாங்க. 100 ரியால் நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட 2200 ரூபா. உடைக்கலாம் தைலம் பெருசு.
அதில் பெருசு இருக்குது. ஆமாம், 130 ரூபா வரும்.
130 ரியாலு ஐஸ் உடைக்கலாம்.
200 ml.
அஜுல் அஸ்வத் கல், நம்ம Makkah ல இருக்கிற அஜுல் அஸ்வத் கல், அந்த இந்த சென்ட்டு ஸ்மெல்லு தான் வரும். 10 ரியால்.
இது மாதிரி
கிஃப்டாக கொடுக்குறவங்களுக்கு வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஸோ அத்தர் நீங்கள் இது வாங்கணும்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம் பாய்க்கிட்ட.
நல்ல நல்ல மனம், 2 நாளைக்கு கேரண்டி.
25 ரூபா ஒரு பீஸ் வரும்.
இது நம்ம தயார் பண்ணுறது இங்கே.
கற்றுக்கணும் நீங்கள் தயார் பண்ணுறீங்க.
நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறது.
ம் போதும் பாய், போதும் எனக்கு.
சட்டில் அடிச்சுங்களா எல்லாம்.
ஓகே, நல்லா இருக்கு.
அது தலைவலியே தான் வராது.
தலைவலிலாம் வராது.
அத்தரில் மிக்ஸ் பண்ணி விற்குவாங்க.
ஓகே பாய், பார்ப்போம்.
அதான் இன்ஷா இன்ஷா இன்ஷா
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்துங்க இன்ஷால்லா. நீங்களும் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே பாய், இன்ஷா.
ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன்னா நம்ம அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு, பழைய மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மார்க்கெட்டும் வந்துடும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ச் கடைக்கு வந்திருக்கோம். வாட்ச் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வாட்ச் வாங்கி கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ப்ரோ உங்களுக்காக நான் வந்து வாட்ச் வாங்க வந்திருக்கேன். இது வந்து 45 ரியால் சொல்கிறாரு, இது வந்து 30 ரியால் சொல்கிறாப்புல. நம்ம ஊருக்கே கூட அதிகம் தான். 30 ரியால் நம்ம ஊர் காசுக்கு 600 ரூபா ஆச்சு. நம்ம ஊரில் இது 600 ரூபாய்க்கு ஒருத்தான்னு பாருங்கள். 25 कर दो, मैं इतना कम नहीं है, बस 25 हो सकते हैं, मसला नहीं है।
25 में थोड़ा कम हो जाएगा।
पैकिंग कर दो जी, 5 रियाल भी फ़ायदा नहीं क्या है। ஒரு வழியாக பேரம் பேசி 25 ரியாலுக்கு அது வாங்கியிருக்கு. பேக் பண்ணிட்டாரு, பேக் பண்ணி கவரில் போட்டாச்சு.
Thank you G. ஒரு வழியாக நம்ம வந்து வாட்ச் வாங்கியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க Jeddah வில் கோல்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கோல்டு தான், இன்னும் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலபார் இருக்குது, வாங்கினா வாங்கிக்கலாம். இப்போ நம்ம கோல்டு மோதிரம் பார்த்துட்ருக்கோம். ரிங்கு வாங்கலாமா அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். மந்த் எண்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு வாங்கலை, நம்ம சைஸு கிடைக்கல. ஸோ நம்ம சேலரி போட்டோன்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வாங்கினா 310 ரூபா கிராமு, 310 ரியால். நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோனா 6500 ரூபா சம்திங். அது போக வந்து பார்த்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜே வந்து பார்த்தீங்கன்னா 18% போட்டுறாங்க. இங்கே சேதாரம் கிடையாது, மேக்கிங் சார்ஜ் மட்டும்தான். அது போக 15% டேக்ஸு. அப்படின்னா கால்குலேட் பண்ணிங்கன்னா நம்ம ஊர் காசு தான் வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு புண்ணியமும் இல்லை வாங்குறது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு ஒன்று இருக்குன்னு, ஃபுல்லாகவே எல்லாம் பெரிய பெரிய நகைங்க. இவ்வளோ பெருசும் போடுவாங்களா என்ன? முகமுடியிலேருந்து எல்லாத்துக்குமே ட்ரெஸ் தங்க வச்சுருக்காங்க. பழைய Balad market. இன்னும் போக போக வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டடக்கலையே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே உள்ள நீங்கள் உள்ளே வந்தாலே ஒரு அரபிக் மார்க்கெட்டுக்குள்ளே அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். நிறைய கடைகள் இருக்குது, ஜுவல்லரி ஷாப்ஸ், அப்புறம் இங்கே நிறைய துணி கடைகள், ஜூஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஊது, அப்புறம் வாசனை திரவியங்கள் ஃபுல்லாக இதில் விற்பாங்க. கிஃப்ட்டுகள், ஏன்சியன் பொருட்களோட கலெக்ஷன் இது ஃபுல்லாக, துணி கடைகள். இது யாருன்னே தெரிய மாட்டேங்குது. புர்கா போட்டுட்டு யாரையும் பொண்டாட்டினே கண்டுபிடிக்க முடியலங்க, அந்த மாதிரி கன்ஃபியூஸாக இருக்குது. இதுதான் சவர்மா கடை. இப்போ சவர்மா கடையில் வந்து சவர்மா வாங்கிக்கலாம்னு நிற்கிறோம். ஆனால் பசிக்க ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப தூரம் நடந்து வந்து சவர்மா கடைக்கு வந்தாச்சு. அழகாக சவர்மா கட் பண்ணுறது. 2 சவர்மா நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். சின்ன சைஸ் 8 ரியாலாம். பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் கெச்சப்பு. Thank you. எப்படி இருக்குன்னு பாருங்கள், பழமையான கட்டடக்கலை. இந்த Jeddah வோட கட்டடக்கலையே அப்படி தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா பால்கனி எல்லாமே ஃபுல்லாக வுட்டில் இருக்கும். அதேமாதிரி டோரும் எல்லாமே ஃபுல்லாக வுட்டில் இருக்கும். தண்ணி, ஒரு கூல் ட்ரிங்க்ஸு, அதுக்கப்புறம் சவர்மா. நம்ம ஊரில் மாதிரி நிறையா மசாலா மைனஸ் அதெல்லாம் அதிகமாக இருக்காது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக தான் இருக்கும். லைட்டாக மட்டும்தான் மசாலா இது இருக்கும், சாஸ் இருக்கும். நடந்து வந்த பசிக்கு ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன். உங்கள் வீடியோவில் கட் பண்ணி கட் பண்ணியிருந்தாலும் தெரியாது. நிறையா ஃபோட்டோஸ் இருக்குது, ஓல்டு ஃபோட்டோஸ். இந்த இடத்த பாருங்கள், ஞாபகம் இருக்கா? இப்போ நம்ம வரும்போது ஒரு பள்ளிவாசல் பார்த்தோம்ல, அதுதாங்க இது. மாதிரி போட்டு வச்சுருக்காங்க மேலேயும் சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பழைய துறைமுகம் எப்படி இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பழமையான மஸ்ஜித். இந்த தூணோட வயசு மட்டுமே 800 வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு கிணறு இருக்குது. கிணறையுமே அவங்க அழகாக இது பண்ணி கவர் போட்டு மறைச்சிருக்காங்க. கீழே ஒரு வெள்ளை இருக்குது. மார்க்கெட்டுக்குள்ளே போவோம், சாப்பிட்டாச்சு ஒரு வழியாக. பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் ஹஜ் ரூட். வெளிநாட்டிலேருந்து வர மக்கள் எல்லாமே போர்ட் வழியாக இறங்கி இது வழியாக தான் வந்து பாப் Makkah வழியாக Makkah வுக்கு போவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் ரூட்னு சொல்லுவாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் வாங்க வந்திருக்கோம். இந்த யமன் சா யமன் நம்மளோட யமனி ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு சென்ட் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறாப்புல.
நான் இந்த கடைக்கு உள்ளே வரது காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் சென்ட் வந்து தயாரித்து கொடுக்குறாரு, நம்ம கண்ணு முன்னாடியே மிக்ஸ் பண்ணி தராரு. அதுதான் இம்ப்ரெசிவாக இருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சென்ட்டு, வாசனை திரவியம் எல்லாமே வச்சுருக்காங்க. அதே எஸ் பிபி
அது
பஹூர். இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி. இது ஆக்சுவலாக என்னென்னா நம்ம அகர்பத்தி இருக்குல்ல, அந்த அகருங்கிற ஒரு மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் வர வச்சு அதுலேருந்து எடுக்கிற பிசின்லேருந்து செய்ய போகிறோம். நம்ம சாம்பிராணி இருக்கு இல்லையா, நம்ம சாம்பிராணி வந்து கல் மாதிரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டை. இதை வந்து நம்ம வீட்டில் வச்சு எப்படி கொளுத்தி விட்டோம்னா அப்படியே சாம்பிராணி மாதிரி ஸ்மெல் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சென்ட் வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி தர போகிறாப்புல. இந்த பாட்டிலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும். அதுக்காக அந்த ஃப்ளவரு, அப்புறம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் அந்த டிஃப்ரெண்ட்டான இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி தருவாங்க.
இந்த பர்ஃப்யூம் மிக்சிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலை. இது வந்து எல்லாத்துக்குமே தெரியாது, ஒரு சில பேர்த்துக்கு தான் தெரியும். அது நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரு.
Saudi Arabia வில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம்னா இந்த சென்ட் மிக்ஸ் பண்ணுறதாங்க. ஏன்னா இவங்களுடைய இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊது, அதுக்கப்புறம் இந்த வாசனை திரவியம், இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான நாட்டம் இருக்கும்.
இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு கெமிஸ்ட்ரி மாதிரி தெரிஞ்சாலும் இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு குக்கிங் மாதிரி. நீங்கள் டெய்லி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு மிக்சிங் பண்ணும்போது அந்த ரேஷியோ மாறும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல்லு வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
நம்ம கூட இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணலாம். இது நார்மலாக வந்து சென்ட் விற்கிறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிக்கப் ஆகும். என்ன பண்ணுறதுன்னு இது வந்து ஆயில் மாதிரி தெரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ரியால், 10 ரியால். இதோட பெரிய பாட்டில் 20 ரியால், அதோட பெருசு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரியால். இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடியே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இது மாதிரி Saudi Arabia வில் ஒரு வேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும் ஐடியா இருந்துச்சுன்னா நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோர்சஸ்லாம் பண்ணுறாங்க. நான் வந்து இதை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணேன். ஏன்னா Saudi Arabia வில் இருக்கோம், இங்கே உள்ளவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்டு, ஊது இதில் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நம்ம ஊரில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இங்கே பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இந்த மிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு நமக்கு தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் ஒரு வீடியோவில் வந்து ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துருந்தேன். அப்போ நான் அவர்கிட்ட வந்து செக் பண்ணும்போது அவர் இந்த மாதிரி தெரியாதவங்களுக்குலாம் வந்து கற்றுக் கொடுக்குறாப்புல. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிண்ட் ஃப்ரெக்ரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்ம பெங்களூரில் வந்து ஒர்க் ஷாப் மாதிரி நடத்துகிறாங்க.
தமிழ்நாட்டில் சேலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் ஷாப் நடக்குது.
அது வந்து 4 மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே சொல்லி கொடுத்துட்றாங்க. நீங்கள் சென்ட் மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரா மெட்டீரியல் அவங்களே கொடுத்துட்றாங்க. நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பிஸ்னஸாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு மதுரை இல்லை திருச்சி அந்த மாதிரி நீங்கள் சிட்டியில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் Saudi Arabia வில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஃபியூச்சரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதனால் அவர்கிட்ட பேசினேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும்னா நீங்கள் அவரை போய் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணுங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 10 ரியால் நம்ம கொடுக்கணும். அழகாக வந்து ஒரு பேக்கில் போட்டு கொடுத்துட்டாரு. ஹபீபி ஃபி ஷபாக்கா ஷபாக்கா பே பண்ணிடுவோம்.
நம்ம Saudi Arabia வில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி அடித்தா போதும், அவ்வளோதான், NFC முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா சாமான்லாம் வச்சுருக்காரு இல்லையா, சாம்பிராணி புகை போடுறதுக்குன்னு. அது இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிராணி கட்டையை போட்டு எரிச்சு விட்டாங்கன்னா இப்படி மூடி வச்சுருவாங்க, அப்படியே ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்கும் வீட்டில். அதான் கம் ஹபீபி
80.
தமானி 80 ரியல். மயில் சேவல்னு சொல்லிட்டு நிறைய அந்த கொஞ்சம் கலை பொருட்கள்லாம் வச்சுருக்காப்புல. அலாவுதீன் அற்புத விளக்கு, அது பூதம் இருக்கா? கிடச்சா நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, அழகா பூதம் குட்டி இதுக்குள்ள இருக்கு. சப்ஸ்கிரைபருக்கான அந்த சென்ட்டு வாங்கியாச்சு, வாட்ச் வாங்கியாச்சு. சுக்ரன், அஸ்ஸலாமு அலைக்கும். சுக்ரன். ஒரு வழியாக நம்ம வந்து பர்ச்சேஸை முடிச்சுட்டு இப்போ திரும்பி கிளம்பியாச்சு. ஏதாவது முக்கியமான ஹெல்ப் இருந்தால் கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
Makkah வுக்கு வந்திருக்கீங்க, வேறு வழியே இல்லை, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்ன கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ப்ரோ எனக்கு வந்து ஒரு வாட்ச் வேணும், அதுக்கப்புறம் ஒரு சென்ட் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ யாருக்காவது ஹெல்ப் வேணும்னா ரொம்ப முக்கியமான ஹெல்ப்னா மட்டும் கேளுங்க. சரி, அவர் கேட்டார். அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நான் அதுக்கு பைசா கொடுத்துறேன் ப்ரோ, எனக்கு ஜஸ்ட் நீங்கள் வாங்கி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே, நம்மளும் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருக்கேன். அடுத்த மாதம் அவங்க அம்மா வந்தாங்கன்னா நான் கையில் கொடுத்துருவேன். ப்ரோ நீங்கள் இதுக்கான காசை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு படிக்கிறவங்களுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம் ஏதாவது இருந்தால் வாங்கி கொடுத்துருங்க, ஓகேவா? நீங்கள் Jeddah க்கு வந்தீங்கன்னா மறக்காமல் வர வேண்டிய ஒரு பிளேஸ்னால் நான் இந்த பிளேஸ் சொல்லுவேன். ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப சீப்பாக கிடைக்கிது. ஸோ இங்கே வந்து நீங்கள் காசு செலவழிக்காமல், என்னோடய அட்வைஸ், காசை செலவழிக்காமல் நீங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் பெட்டர். உங்கள் தேவைக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் வரீங்க, நான் ஒரு ஞாபகாரத்துக்கு சரி ஐயோ வாய் வளருது பாருங்க, உங்கள் ஞாபகத்துக்கு ஏதாவது வாங்கணுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, ஓகேவா? மற்றபடி கம்மியான சம்பளம் வாங்குறவங்கலாம் மேக்ஸிமம் காசை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, Jeddah வில் இருக்கும் இந்த மார்க்கெட்டில் வந்து இப்படி எடுத்துகிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்க, நிறைய லேடிஸ் வராங்க. அதுவும் அவங்க வந்து ஃபேஸை வந்து கவர் பண்ணிட்டு வரல. ஸோ நம்ம வீடியோ எடுத்தால் நமக்கு நிறைய பிரச்சனையாகும். அதனால் அந்த பயத்திலே வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ வந்து அந்தளவுக்கு கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்திருப்பேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.